வணக்கம் எல்லாருக்கும். நாம இன்னைக்கு ஒரு ரொம்பவே சிறப்பான விஷயத்தை பத்தி பேச போறோம். இது வெறும் ஒரு கேலண்டர்ல வர்ற மாசம் இல்ல, இது ஒரு உணர்வு. ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் ஏன் அருமையான கலைகளுக்கும்னே பிரத்யேகமா ஒதுக்கப்பட்ட ஒரு தெய்வீகமான மாதத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் நம்ம மார்கழி மாதம்.
சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட டெய்லி டென்ஷன்ஸ், வேலை, பரபரப்பு, இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு மாசம் மட்டும், ஒரே ஒரு மாசம் உலக விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நமக்காக, நம்ம மன அமைதிக்காக நம்மள நாமளே புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? மார்கழி மாதம் நமக்கு அந்த வாய்ப்பை தான் கொடுக்குது. வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல மார்கழி மாசம்னா என்ன, ஏன் இதுக்கு இவ்ளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு அந்த அடிப்படை விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க.
மார்கழிங்கிறது நம்ம தமிழ் கேலண்டர் படி 9வது மாசம். பொதுவா இங்கிலீஷ் கேலண்டர்ல பாத்தீங்கன்னா டிசம்பர் மிடில்ல ஆரம்பிச்சு ஜனவரி மிடில் வரைக்கும் இருக்கும். இந்த மாசத்தோட முக்கியமான ஒரே நோக்கம் என்னன்னா, பணம், பொருள், ஃபங்க்ஷன்னு வெளி விஷயங்கள்ல இருந்து நம்ம கவனத்தை எடுத்து உள்ளுக்குள்ள ஆன்மீகத்தை நோக்கி திருப்புறது தான்.
இப்ப இந்த ஒப்பீட்டை பாருங்க, இது ரொம்ப அழகா விளக்கும். மத்த மாசங்கள்ல நம்ம எனர்ஜி எல்லாம் எப்படி இருக்கும்? வெளியே தான் இருக்கும். கல்யாணம், ஃபங்க்ஷன், புது பிசினஸ்னே ஒரே கொண்டாட்டம் தான். ஆனா மார்கழியில மட்டும் அப்படியே ஒரு you turn அடிச்சு நம்ம எனர்ஜி எல்லாம் நமக்குள்ளேயே திரும்புது. பக்தி, தியானம், கலைன்னு நம்ம உள்மன அமைதிக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இதுதாங்க இந்த மாசத்தோட மேஜிக்கே.
சரி, இந்த மாசத்தோட ஆன்மீக பின்னணி என்ன? யாருக்காக இந்த மாசம் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு? வாங்க, அந்த விஷயங்களுக்குள்ள ஆழமா போலாம். மார்கழின்னு சொன்ன உடனேயே நம்ம மனசுல ரெண்டே ரெண்டு உருவம் தான் பளிச்சுன்னு தோணும். ஒன்னு நீலமேக ஷியாமளனான அந்த கண்ணன், கிருஷ்ணர். இன்னொன்னு அந்த கண்ணனையே தன் காதலால கட்டி போட்ட ஆண்டாள். இந்த ஒரு மாசம் முழுக்க இவங்க ரெண்டு பேரோட பக்தி, காதல், அவங்களோட கதைகள் தான் நம்மள சுத்தி ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். மார்கழியோட ஆந்தம் எதுன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது ஆண்டாள் பாடின திருப்பாவைதான்னு. வையத்து வாழ்வீர்கள்னு ஆரம்பிக்கிற அந்த முதல் பாசுரம் இருக்கே, அது வெறும் பாட்டு இல்ல, அது ஒரு அழைப்பு. வாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இறைவனை போற்றுவோன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதிகாலையில அந்த குளிர்ல கோயில்ல இருந்தும் வீடுகள்ல இருந்தும் அந்த பாட்டு கேட்கும்போது அடடா, அது ஒரு தனி அனுபவம்.
அப்போ பக்தி பக்தின்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன? அது வெறும் கோயில்ல போய் கையெடுத்து கும்பிடுறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. பக்தின்றது ஒரு ஆழமான பர்சனலான ஒரு கனெக்ஷன். கடவுள் மேல நம்ம காட்டுற தீவிரமான அன்பு. அந்த அன்பை தான் நாம பாட்டா பாடுறோம், பூஜையா செய்றோம், அடுத்தவங்களுக்கு உதவியா செய்றோம். சொல்லப்போனா மார்கழியோட இன்ஜினே இந்த பக்தி தான்.
ஓகே, தத்துவம்லாம் நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இந்த மாசத்துல என்ன பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, வாங்க அதை பத்தி பேசலாம்.
மார்கழி காலையில அந்த அனுபவமே தனி. சூரியன் எட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சில்லுன்னு தண்ணில குளிச்சுட்டு வீட்டு வாசல பெருக்கி தண்ணி தெளிச்சு அழகான ஒரு கோலம் போட்டு சின்னதா ஒரு விளக்கேத்தி வச்சு திருப்பாவைய மெதுவா முணுமுணுகிறது. நிஜமா சொல்றேன், இதுவே ஒரு பெரிய மெடிடேஷன் மாதிரி ஃபீல் ஆகும்.
நாம போடுற கோலம் அது வெறும் டெக்கரேஷன் இல்ல, அதுக்குள்ள எவ்ளோ பெரிய தத்துவம் இருக்கு தெரியுமா? அரிசி மாவுல எதுக்கு கோலம் போடுறோம்? நம்ம வாசல அழகா பார்க்கணும்னு மட்டும் இல்ல, அந்த வழியா போற சின்ன சின்ன எறும்பு பூச்சிகளுக்கு அது உணவாகணும்னு தான். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னு நம்ம முன்னோர்கள் சொன்னதை ஒவ்வொரு நாளும் காலையில நாம செஞ்சு பார்க்கறோம். எவ்ளோ அழகான விஷயம் பாருங்க.
அப்போ சிம்பிளா சொல்லணும்னா என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது? காலையில சீக்கிரம் எழுந்து கோயிலுக்கு போங்க, திருப்பாவை படிங்க, உங்களால முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் செய்ய வேண்டியவை. அதே மாதிரி கல்யாணம், புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறதுன்னு நம்ம கவனத்தை சிதறடிக்கிற பெரிய விஷயங்களை இந்த ஒரு மாசத்துக்கு தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது நமக்கு நாமே ஒதுக்கிக்கிற நேரம். இந்த மாசத்தோட சிறப்புக்கு ஆன்மீகம் மட்டும் காரணம் இல்ல, வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களும் ஒரு முக்கியமான காரணம். ஆமாங்க, இதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் பக்கமும் இருக்கு. வாங்க அதையும் பார்ப்போம். நம்ம வேத ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, மார்கழி மாசத்துல கிரகங்களோட அமைப்பு பூமிக்கு ரொம்பவே சாதகமா இருக்குமா. குறிப்பா ஆன்மீக பயிற்சிகள் செய்யறதுக்கு. அதாவது அந்த சமயத்துல காஸ்மிக் எனர்ஜி, அதாவது பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதனால நாம செய்யற தியானம், பிரார்த்தனைக்கெல்லாம் பலன் பல மடங்கு அதிகமா கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இத பாருங்க, இது இன்னும் சிம்பிளா புரிய வைக்கும். அதிகாலை நேரத்துல ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் பீக்ல இருக்குமா. அந்த நேரத்துல நாம தியானம் செஞ்சா நம்ம மைண்ட ஈஸியா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அதே மாதிரி சூரியனோட மாற்றம் நடக்கிற நேரம் நம்மள நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்க ரொம்ப நல்லது. நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி வானியலோட இணைச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
சரி, இதெல்லாம் பழங்காலத்து விஷயம். இன்னைக்கு இருக்கிற இந்த ஃபாஸ்ட் உலகத்துல மார்கழிக்கு என்ன இடம் இருக்கு, இப்ப எப்படி இதை கொண்டாடுறாங்க, அத பத்தி பாப்போம். இன்னைக்கு மார்கழிங்கிறது வெறும் கோயில் பூஜைன்னு மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல். குறிப்பா நம்ம சென்னையில நடக்கிற மார்கழி இசை விழா இருக்கே, அப்பா அப்பா, உலகத்துல இருக்கிற டாப் கர்நாடிக் மியூசிஷியன்ஸ், டான்சர்ஸ் எல்லாரும் இங்கதான் இருப்பாங்க. பக்தி கலையோட கை கோர்க்கிற ஒரு அட்டகாசமான கொண்டாட்டமா மார்கழி மாறி இருக்கு.
ஒன்னு, ஜஸ்ட் ஒன் வருஷத்துல இந்த ஒரு மாசம் மட்டும் நாம நமக்காக, நம்மளுடைய உள் அமைதிக்காக ஒதுக்குறோம். இதை ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் மாதிரி நினைச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மாசம் கிடைக்கிற அந்த புத்துணர்ச்சி அடுத்த 11 மாசம் ஓடுறதுக்கு நமக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும்.
கடைசியா ஒரு கேள்வி. நம்மளோட இந்த அவசர உலகத்துல எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. ஆனா நமக்காக, நம்ம மன அமைதிக்காக நேரம் ஒதுக்குறோமா? ஒரு முழு மாசமும் உள்நோக்கி பார்க்கணும்னு சொல்ற இந்த மார்கழியில இருந்து உங்க வாழ்க்கைக்காக நீங்க என்ன எடுத்துக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.